அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். வத்தலக்குண்டிலிருந்து ஆண்டிப்பட்டி போகக்கூடிய சாலையில் ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ரோடு ஃபேஸ் ஃப்ரண்டேஜ் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு லேண்டு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு ஃப்ளாட்லாம் போட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஏக்கர் பார்த்தோம்னா வத்தலக்குண்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம். முழுவதுமே தரிசு நிலம்தான். ரோடு ஃபேஸில் இருக்கக்கூடிய இடம். மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கர். விலை வந்து ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கர். விலை வந்து ஏக்கர் முப்பது லட்சம். இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நேரில் பார்க்கலாம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க, நம்ம குறைச்சி பேசலாம். வத்தலக்குண்டு டு ஆண்டிப்பட்டி சாலையில் வத்தலக்குண்டுலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம். இருபத்தி ரெண்டு ஏக்கர். விலை ஏக்கர் முப்பது லட்சம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.